இது ஸ்ரீ சக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. Welcome the dubbing legend Pramila அவர்கள் ஆன் the stage. ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்தலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஆனா இந்த விருது வழங்குவதற்கு இன்னொரு ஒரு பெண்மணியை நம்ம மேடைக்கு கூப்பிட போறோம். Let's welcome Bombay ஞானம் அவர்கள் ஆன் the stage. ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்தலாம் டு அம்மா. அம்மா இவ்வளோ தூரம் எங்களுக்காக இருந்தாங்க, இவ்வளோ மணி நேரம் இருந்திருக்காங்க. நாங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்துடலாம் அம்மாக்காக. Please ladies and gentlemen. அம்மா, first of all thank you so much for waiting with patience and love. Bombay Gnanam அம்மா நமக்காக இணைஞ்சிருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். அண்ட் இந்த விருது தி டப்பிங் லெஜெண்ட் பிரமீளா அவர்களுக்கு. இவங்க மூலியமா பல கதாபாத்திரங்கள் விருது வாங்கி நம்ம பார்த்திருப்போம். பட் இந்த விருது அவங்களுக்கான விருது, அவங்களுடைய குரலுக்காக கிடைக்கும் ஒரு விருது, அவங்களுடைய குரலால் கிடைக்கும் ஒரு விருதுன்னு கூட சொல்லலாம். உங்களுக்காக ஒரு அழகான gift voucher from Joy Alukkas. I have to mention one more thing about Pramila. She's not only a dubbing artist, she's a radio jockey, she's a singer, she does voice acting and she does a lot more. So உங்கள்கிட்ட நாங்கள் பேசுறதுக்கு முன்னாடி அம்மாட்ட பேசணும்னு ஆசைப்படுறோம். அம்மா, நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ பெருமையாக இருக்குது இன்னைக்கு இந்த விருது உங்களுடைய மகளாக நீங்கள் பார்க்கக்கூடிய பிரமீளா அவர்களுக்கு கொடுப்பதில்?
நிச்சயமா. எப்படின்னா, அவங்கள எனக்கு முன்னாடி அறிமுகம் கிடையாது. நாங்கள் எங்களுடைய ட்ராமாவில் ரெக்கார்ட் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு வந்தபோது அவங்கள வந்து கூப்பிட்டோம் ட்ராமாவுக்கு பேசுகிறதுக்காக. அப்போது அவங்க என்ன ரோல், ஃபோன்லேயே அதெல்லாம் என்ன ரோல், என்ன பேசணும், என்ன பேமெண்ட் அப்படிலாம் கேட்டாங்க. நீங்கள் வாங்க பேசுங்க, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை நாங்கள் கொடுக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க அப்படின்னு வந்தாங்க. ரோலை சொன்னோம், பேசினாங்க. அவங்க பேசுகிறது எப்படி இருக்குன்னா, சாதாரணமாக நம்ம வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட் பேசினா நம்ம வந்து அவங்கள ரீச் பண்ணி பார்க்க முடியும், இவங்களை பார்க்க முடியாது. ஒரு ஓரமாக ஒதுங்கி உட்காந்துருப்பாங்க மைக்கை பக்கத்தில் வச்சுட்டு. ஏன்னா அந்த கேரக்டரோட கேரக்டரை அவங்க அப்படியே நடிப்பாங்க. அப்போது அந்த நடித்து முடிச்சுட்டு வந்து என்ன கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு டபாலில் காலில் விழுந்துட்டாங்க. மேடம் என்ன மேடம், நான் இதுக்கு பணம் கேட்டாலே தப்பு மேடம், இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கே கிடைக்கும் எனக்கு அப்படின்னாங்க. நீங்கள் என்ன கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கொடுங்க அப்படின்னாங்க. அந்த மாதிரி அதுலேருந்து தொடர்ந்து எங்களோட எல்லா நாடகங்களுக்கும் எல்லா படங்களுக்கும் அவங்க வாய்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. சாதாரணமாக இவங்க வேறு வேறு ப படத்தில் வேறு வேறு கேரக்டரில் பேசியிருப்பாங்க. ஆனால் எங்களோட படத்தில் குறைஞ்சது ஒரு நாலஞ்சு கேரக்டரில் பேசுவாங்க.
குழந்தை கேரக்டர், பதினஞ்சு வயசு, மிடில் ஏஜ், அதுக்கும் பெருசு, அத்தனை கேரக்டர்லேயும் இவங்க ஒரே வாய்ஸ் கொடுப்பாங்க, யாருக்குமே தெரியாது இவங்க தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஏன்னா எந்த அஞ்சு வயசு குழந்தையாக இருந்தாலும் சரி, ஐம்பது எண்பது வயசாக இருந்தாலும் பேசக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி பிரமீளாக்கு உண்டு. அவங்களோட வாய்ஸை பார்த்து நாங்கள் பிரமிச்சு போயிருக்கோம். நீங்கள் என்ன மாடுலேஷன் கொடுத்தாலும் பேசுவாங்க, அழனுமா அழுவாங்க, சிரிக்கணுமா சிரிப்பாங்க. நிஜமாக இந்த மாதிரி ஒரு அவார்டு வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி இந்த ஸ்ரீ சங்கரா டிவியில் ஸ்ரீசக்தி அவார்டு கொடுக்கறது ரொம்ப எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்குது. கங்க்ராச்சுலேஷன்ஸ் பிரமீளா. அதுவும் நான் வந்து உங்களுக்கு இதை கொடுக்கணுங்கிறது லாஸ்ட் மினிட்ல தான் நேற்றுக்கு முடிவாச்சு. அவங்க சொன்ன உடனே இம்மீடியட்டாக நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். நல்ல வேளை அந்த கொடுக்குற பாக்கியம் எனக்கும் கிடச்சிருக்கு இல்லை. ஸோ ரொம்ப thank you so much for giving this opportunity Pramila. Wish you all the best.
தேங்க்யூமா, thank you so much. And சொல்லுங்க, எப்படி இருக்கு இந்த தருணம்?
இல்லை, thank you thank you thank you so much. அது என்னை இது சொ- ஒரு சொல்ல முடியாத ஒரு பிளெஸ்ஸிங், நத்திங் பட் பிளெஸ்ஸிங். நான் இதை அவார்டாக பார்க்கல, இதை நான் என்னோட பிளெஸ்ஸிங்காக தான் பார்க்குறேன். இது சொல்கிறது கொஞ்சம் மிகைப்படுத்தி இருக்கலாம், மிகைப்படுத்துறதுல இது ஆத்மார்த்தமாக சொல்கிற ஒரு வார்த்தை. இது அவார்டு இல்லை, இது எனக்கு கிடச்சிருக்கிற பிளெஸ்ஸிங். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து அம்மா கிட்ட அப்படியே வந்து கீழே நிற்கும் போதுமா, உங்ககிட்ட நான் அவார்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டேம்மா அப்படின்ட்டு அவங்க காலை பிடிச்சி இப்போ சொல்லிட்டு வந்தேன் நான் மேலே. மே அது எதுக்காக அப்படி சொல்லிட்டு வந்தேன்னா, இப்போ சமீபமாக மகாபெரியவாவோட சங்கராச்சாரியாரோட ஒரு ட்ராமா பண்ணியிருக்கோம். ஸோ அதில் அம்பாளுக்கு நான் வாய்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த ஒரு பாக்கியத்தை வந்து எனக்கு நான் வந்து ஆண்டின்னு தான் சொல்லுவேன். அவங்க வந்து அவங்க இவங்கன்றாங்க. ஏன்னா அந்த உரிமையோட அந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்டூடியோவில் பேசிக்கிற மாதிரி தான் நான் இங்கே ஃபீல் பண்ணுறேன். ஒரு குட்டியிலேருந்து அப்படியே வளர்ந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி ஒரு கடைசியில் அப்படி ஒரு சாட்சாத் அப்படியே அந்த ஒரு அம்பாள் உட்கார்ந்துருக்கிற அந்த ஒரு கோலம் வரைக்கும் இவங்க சொன்ன அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன், அந்த ஒரு சின்ன வயசுலேருந்து அம்பாலாக மாறுற வரைக்கும், அதுவும் அந்த சங்கராச்சாரியார் சங்கரா டிவி பிளெஸ்ஸிங்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் பிளெஸ்ஸிங். ஸோ இதுக்கு மேலே வந்து எனக்கு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நம்மளை சுற்றி ஒரு ஆயிரம் ஆயிரம் பேர், லட்சம் பேர், எவ்வளோ பேர் உன்னை சுற்றி இருக்காங்கன்றது முக்கியம் இல்லை. பத்து நல்ல பேர், நல்லவங்க நம்மளை சுற்றி இருந்தால் அதுவே ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்காக நம்மளுக்கு இருக்கும். So thank you, thank you so much.
Congratulations, congratulations. மீண்டும் ஒரு முறை ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய dubbing நீங்கள் பண்ணணும், நிறைய பாடணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
Thanks a lot, thanks a lot.
நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி எங்களுக்காக ஒரு வாய்ஸை நீங்கள் பேசிட்டு போனீங்கன்னா குமுதா ஹாப்பியானாச்சு.
கண்டிப்பாக. அது ஏன்னா இப்போது டக்குன்னு வந்து உடனே நம்மளுக்கு வந்து ப ஒரு அண்ட் வந்து ஒன் மோர் சந்தோஷம், என்னோட I'm stepping into twenty fifth year of my dubbing career.
இல்லை, இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு டே என்ட்ரி கொடுக்குற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன்.
Wow,
Because I am seeking for opportunities. எனக்கு நிறையா வாய்ப்புகள் பெருசாக எனக்கு கிடைக்கல. கிடைச்ச சின்ன சின்ன வாய்ப்பையும் நான் பெருசாக பயன்படுத்திக்கிட்டேன். எதையும் நான் நிராகரிக்கல. எனக்குன்னு நான் ஒரு பவுண்ட்ரி போட்டுக்கல. நான் எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம், எனக்கு பெருசாக வாய்ப்புகள் கிடைக்கல. கிடைச்ச ஒரு ஒரு வாய்ப்பையும் நான் ரொம்ப பெருசாக பயன்படுத்திக்கிட்டேன். கடவுள் வந்து அந்த மாதிரி பெருசு அந்த சின்ன வாய்ப்பை என்னை பெருசாக்கி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே வந்து டக்குன்னு உங்களுக்கெல்லாம் ரீச் ஆகிற மாதிரியான ஒரு வாய்ஸ் vallavan reema sen எல்லாருக்குமே ஒரு ஒரு பாப்புலரான ஒரு இது. எனக்கு நான் படங்கள் நிறைய பேசியிருந்தாலும், சீரியல்ஸ் எல்லாமே பேசியிருந்தாலும், எனக்கு ஒரு ஒரு டேக்லைன் மாதிரி vallavan reema sen pramila அப்படிங்கிற ஒரு பேர் வாங்கி கொடுத்தது. இந்த நேரத்தில் நான் வந்து எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த simbu சாருக்கு thanks சொல்லிக்கிறேன். காலையில் எந்திரிச்ச உடனே எனக்கு ஃபோன் பண்ணி எந்திரிச்சிட்டேன்னு சொல்லணும். ஏன்னா நீ என்னை லவ் பண்ணுற இல்லை, வீட்டில் இந்த ஸ்கூலுக்கு வரைக்கும் வரைக்கும் சின்ன கேப் இருக்கும் பார்த்தியா, அந்த கேப்பில் கூட நீ என்னையே பார்த்துட்டு இருக்கணும். ஏன்னா நீ என்னை லவ் பண்ணுற இல்லை. கிளாஸில் டீச்சர் கிளாஸ் எடுக்கும்போது எல்லாரும் கிளாஸை கவனிப்பாங்க, ஆனால் நீ கிளாஸை கவனிக்க கூடாது, என் கூடவே பேசிட்டு இருக்கணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்ற இல்ல. ராத்திரி எல்லாரும் தூங்கிடுவாங்க, ஆனா நீ தூங்கக்கூடாது, என் கூடவே ஃபோன்ல பேசிட்டு இருக்கணும். ஒருவேளை தூங்கிட்டேன்னு வச்சுக்கோ, அந்த கனவுல கூட நான் தான் வரணும். ஏன்னா நீ என்ன லவ் பண்ற இல்ல, லவ் பண்ற இல்ல. ஆ,
பண்றோமா பண்றோமா விட்டுருங்கம்மா.
thank you thank you so much.
Vallavan மட்டும் கிடையாது, கார்ட்டூன் கேரக்டர்ஸ்க்கும் நிறையா நீங்கள் வாய்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஸோ ஃபைண்டிங் நிமோலேருந்து ஆரம்பித்து ஃபைண்டிங் டோரியிலேருந்து ஆரம்பித்து மும்தாஜ் மேம், விஜி மேம்னு எத்தனை வாய்ஸஸ் கொடுத்துருக்கீங்க. இன்னும் அந்த ஜேர்னி மென்மேலும் வேறு லெவலில் போகணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
With the blessing of Almighty, thank you so much.
Congratulations Pramila.
Thanks a lot. Thanks a lot.
Thank you Pramila, thank you so much.